ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா கீரா தோழர் கீரா அவர்களை வந்து தொடர்ந்து அவருடைய வலைதளம் மூலமாக அவர் பேசிட்டு வர்றதை நான் படிச்சுட்டே இருக்கேன். அப்புறம் வந்து அவருடைய கழகம் செயல்பாடு வந்து ரொம்ப தீவிரமானது. ஏன்னா வந்து ஒரு இயக்கமாக கலை செயல்பாடு தான் இங்கே வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. திரைப்படமும் ஒரு கலை செயல்பாடு அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அந்த வகையில் தான் வந்து என்னுடைய திரைப்படங்கள் சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முயற்சி செய்கிறோம். அது தன்னுடைய வாழ்வில் டெய்லி ஒரு அங்கமாக வச்சுட்டு இருக்கிற தோழர் கீரா ஜெயிக்கிறது தான் வந்து செம சூப்பரான விஷயமா நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் ஜெயிக்கிறது மூலமாக தான் வந்து இங்கே, ஏன்னா தமிழ் தோழர் தமிழரசனை வந்து எனக்கு தெரியாது, அவர் மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஏன்னா அவர் தொடர்ந்து அதை பற்றி வந்து பேசிகிட்டே இருந்தார். ரொம்ப அவசியமாக தேவையான ஒரு தலைவராக அவர் தொடர்ந்து அதை முன்னிறுத்துறது வந்து செம சூப்பராக இருந்தது. அதை பற்றி நான் படித்து அது மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து என்னென்னா சமூகத்துக்கு அவசியமான சமூக பொறுப்பில் கலைஞர்கள் வந்து தேவை. ஏன்னா கலை மட்டுமே தான் அரசியலை சீக்கிரம் சாத்தியப்படக்கூடியது, வெற்றி பெறக்கூடியது அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். மாவோட வழியில் அந்த அளவுக்கு வந்து கலை என்றும் அரசியல் ஆயுதத்தை ஏந்தணும் அப்படின்றது தான் என்னுடைய யோசனை. அது வந்து இங்கே இருக்கிற எல்லா படைப்பாளர்களும், குறிப்பாக வசந்தபாலன் சார்லேருந்து, மீரா கதிரவன்லேருந்து, இவர் மகிழ் திருமேனியிலேருந்து எல்லா இயக்குநர்களும் வந்து தங்கர்பச்சான் சார் எல்லாருமே வந்து தன்னுடைய வாழ்க்கையில் கலை என்ற மிகப்பெரிய அரசியல் ஆயுதத்தை ஏந்தி மக்கள்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு, டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு தொடர்ந்து தன்னால் முயற்சி வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கான வெற்றியும் வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பேய் திரைப்படங்கள் அப்படின்றது காட்டிலும் கூட வேறு சில, இப்போ என்னென்னா காக்கா முட்டையிலிருந்து அப்புறம் வந்து இப்போ ஜோக்கர் அந்த மாதிரியான சிறு திரைப்படங்கள் வந்து மிக முக்கியமான பங்காற்றிருக்கு. மக்கள்கிட்ட வந்து ஈஸியாக எளிதாக போயிருக்கு. ஜோக்கர் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் அரசியல் பற்றி பேசுகிற, டிஸ்கஷன் பண்ணுற ஒரு விஷயத்தை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. இன்றைக்கி சமூக வலைதளங்கள்லாம் அது செம்ம சூப்பராக, முக்கியமாக ஊடக நண்பர்கள் வந்து அவ்வளோ கொண்டாடி இருக்காங்க அந்த படத்தை. அப்படின்றப்போ வந்து அரசியல் ரீதியாக அரசியல் சமூக முரண்களை பற்றி பேசுகிற படங்களுக்கு இங்கே மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. அது மக்களுடைய வாழ்க்கையில் மாவோ சொல்கிற மாதிரி தான் மக்கள் கலைக்கானது அப்படின்னா கலை வந்து மக்களிருந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். மக்களுடைய பிரச்சனைகள் நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா நம்ம அந்த மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி நம்ம பேசவே முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ மக்கள்கிட்ட போ, நெருங்கு, மக்களோட வாழு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மக்களோடு வாழ்ந்து மக்களுடைய வாழ்வியலுக்குள்ளே இருக்கிற அரசியலை வந்து பேசுகிறது வந்து இன்றைக்கி வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது. அது படங்களும் வெற்றி அடையுது. அப்படின்றப்போ இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் வந்து சமூக பொறுப்பில், சமூக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வந்து கதைகளை வந்து உருவாக்குறது வந்து செம சூப்பரான விஷயம்னு நினைக்கிறேன். தமிழ் சமூகத்துக்கு வந்து இது வந்து புதுசு கிடையாது. ஏன்னா வந்து பராசக்தி மாதிரியான படங்களை வந்து பார்த்து வளர்ந்தவங்க தான் நம்ம. அதனால் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறையான கருத்துக்கள் வரப்போ அதை வந்து காலி பண்ணுற அளவுக்கான திரைப்படங்கள் வந்து இங்கே உருவாகிட்டு தான் இருக்கும். ஏன்னா தமிழ் சமூகம் அவ்வளவு அற்புதமான சமூகமாக இங்கே மற்ற எல்லா சமூகங்களோடய இருக்குது அப்படின்றத வந்து நான் நம்புகிறேன். மகிழ்ச்சி. இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். இங்கே நிறைய பேர் வந்து இந்த வெற்றி வந்து நிறைய விஷயங்களை வந்து செய்யறதுக்கு வந்து ஒரு உந்துதலாக இருக்கும். தோழர் கரண் கார்கிக்கு வந்து வாழ்த்துக்கள். ஏன்னா தொடர்ந்து அவரை கவனிச்சுட்டு வர படிச்சுட்டு வர ஆள் நான். அவரும் வந்து இந்த திரைப்படத்தில் இருக்கிறாரு அப்படின்றப்போ வந்து நான் முதல்ல கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது அது. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, மகிழ்ச்சி.